Hi friends, welcome to B S K Tamil. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் என்னென்ன ஹெ ஹெர்பல்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இது மருதாணி, இது உடம்புக்கு நல்லது. கை கீழே வச்சா பாசிட்டிவ் வைப்பு. இது கற்பூரவள்ளி இலை, இது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கஷாயம் போட்டு குடிக்கலாம். இது சளிக்கு. இது தூதுவளை, இதுவும் சளி பிரச்சனைக்கு தான் சரியாகும். சட்னி அரைக்கலாம், கஷாயம் குடிக்கலாம், ரசம் வைக்கலாம், எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளிக்கு ரொம்ப நல்லது. உடம்ப வந்து ஹீட் பண்ணும் லைட்டாக, சளியை சரி பண்ணும். அதனால் சளி இருக்கிறவங்க வீட்டில் கம்பல்சரி இது வீட்டுகளில் வளர்த்துறது நல்லது ஒரு செடி. இது வந்து வயசானவங்க, சின்னவங்க, எல்லா வயசுக்காரங்களுக்கும் முடக்கு ப்ராப்ளம், கால் கை மூட்டு ப்ராப்ளத்துக்கு இந்த கீரை நல்லது. முடக்கருத்தான் கீரை அப்படிம்பாங்க. இது தோசை செஞ்சு சாப்பிட்லாம், ரசத்தில் போட்டு சாப்பிட்லாம், சூப் வச்சு சாப்பிட்லாம், சட்னி அரைச்சி சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. செஞ்சு சாப்பிட்லாம். இது கற்றாழை, இது வந்து அந்த ஜெல்லு மட்டும் கழுவிட்டு சாப்பிட்டா வயிற்று ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே நல்லது. ஃபேஸுக்கு தடவுனா ஃபேஸ் க்ளோயிங்காக இருக்கும். இது குப்பை மேனி, இதுவும் சமைச்சி சாப்பிட்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் ஃபேஸுக்கும் நல்லது. அரைச்சி முகத்துக்கு போ தடவுனா முகம் அவ்வளோ நல்லா பள பள பளன்னு ஆயிரும். சோப்பெல்லாம் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால் இதுவும் நல்லது தான். அப்புறம் இது சளிக்கு தான் ப்ராப்ளம், சளி ப்ராப்ளத்துக்கு தான் சரியாகும். துளசி செடி, இது நார்மல் வாட்டர்லேயே போட்டு குடிக்கலாம், நல்லது. சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு சளிக்கு அவ்வளோ நல்லது. இது வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரே மூலிகை அம்மான் பச்சரிசி, இது மருகுக்கு நல்லது. மருகெல்லாம் இருக்கு இல்லைங்க, அதுக்கு நல்லது. இதுவும் கூட்டு செஞ்சு பருப்பு போட்டு கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம், நல்லது. உடம்புக்கு நல்லது, சாப்பிட்லாம், உள்ளுக்குள்ளேயே சாப்பிட்லாம். Thank you.